என் அன்பான இனிய உறவுகளே, அழகான சூப்பரான ப்ரொமோ விட்டுருக்காங்க. யாருமே எதிர்பார்க்காத தருணம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு நிமிடம் அப்படிங்கிற மாதிரி அரசி வெளியில் வராங்க. குமாரை வந்து நான் மன்னிச்சு விட்டுறேன், போடா போ, பொழைச்சு போ பொழைச்சு போ அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு வந்துட்டேங்கிற மாதிரி வெளியில் வராங்க. யாருமே எதிர்பார்க்கலங்க. அரசி அப்படின்னு குமார் கூப்பிட்டுட்டு திரும்ப அடுத்த செகண்டு காலில் துபுக்கடேன்னு விழுகிறாருங்க. அரசியோட செருப்பு சூப்பராக இருக்குங்க. இந்த செருப்பு தாங்க நாங்களும் எதிர்பார்க்குறோம். அழகா ஹீல்ஸ் வந்து ரெண்டு பக்கட்டும் தர சமட்டமாக இருக்குது பார்த்தீங்களா. அந்த செருப்பு பார்க்கல எனக்கு அந்த நினப்பு தான் வந்துச்சு. அதை விட குமரன் பாவம் அழுகிறாரு, என்னை மன்னிச்சிரு அரசி, நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி. உண்மையிலே அழுகிறாரா இல்லை நடிக்கிறாரா ஒன்றுமே புரியலைங்க. எனக்கு என்னமோ பாதி சதவீதம் நடிக்கிற மாதிரி தான் தோணுது. இல்லை மீதி சதவீதம் மனுஷங்க திருந்துற காலங்களும் வரலாம் இல்லையா, பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. அதுக்கப்புறம் பார்த்தா இங்கே சக்திவேலுக்கு அள்ளு விடுது. அட பாவி மவனே, ஏன்டா இப்படி பண்ணுற, இப்படி அவ காலில் அடங்கி போய் விழுந்ததுக்கு அதுக்கு 6-7 வருஷம் நீ ஜெயிலே இருந்துட்டு வந்திருக்கலாமேடா அப்படிங்கிற மாதிரி புலம்புற மாதிரி தெரியுது அவரோட கண்ணில் ரியாக்ஷன். ஆனால் மற்றவங்க எல்லாருமே ஒரு வேற மாதிரி நினைக்கிறாங்க, என்னடா இவன் இப்படி அப்படி இருந்தவன் இப்படி ஆயிட்டானே அப்படின்னு தோணுது. காலில் விழுந்துட்டு அப்புறமா டக்குன்னு அப்படியே விலகி போயிடுறாங்க. பாண்டியன் பார்த்து அப்படி டக்குன்னு வாமா அப்படின்னு மகளை கூப்பிட்டுக்கிறாங்க. டேய் என்னப்பா அது அப்படின்னு குமார் சைட்லேருந்து அவங்க அப்பத்தா அம்மா எல்லாருமே வேகமாக தூக்கி விடுறாங்க. அவங்க அம்மாக்கெல்லாம் தூக்குறாங்க. அப்படியே நிற்கிறாருங்க. அரசி என்னை மன்னிச்சிரு அரசி, என்னை மன்னிச்சிரு அரசின்னு சொல்லிடுறாங்க. இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கட்டும் அப்படியே காட்டு தீ மாதிரி பரவிடுதுங்க. இந்த மாதிரியா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான், போனா போதுன்னு பாண்டியம்மாவை பொழைச்சு போன்னு விட்டுட்டா, வாபஸ் வாங்கிட்டா. அரசி மேலே எந்த தப்பு இல்லைங்கிறது எல்லா அந்த சுத்து வட்டாரத்தில் தெரிஞ்சிருது. அதுக்கப்புறம் அந்த அக்கா கறி வெக்கம் மான ரூசம் ரோசம் சூடு சொரணை எதுவுமே இருந்தா பாண்டியன் வீட்டு வாசப்படி மிதிக்கலாமாங்க. அடா ஆமாங்க, என்ன மாதிரி கேட்டா உன்னால 10 லட்ச ரூபா நட்டமா போச்சு, எனக்கு காசை வைடா வெட்டிப்பா என் மவனே அப்படிங்கிற மாதிரி தான் தம்பியை கேட்டு 10 லட்சத்தையும் புட்டிங்கிக்கிட்டு போனா பசையை ஒட்டி அப்படியே வேரோட எடுத்துட்டு போன மாதிரி இப்போ வந்து மன்னிச்சுக்க பாண்டியா, உன் பிள்ளை மேலே எந்த தப்பு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு, உங்க வீட்டு மேலே எந்த தப்பு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு, அதனால மறுபடியும் நம்ம உறவை புதுப்பிச்சுக்கலாமா, என் பிள்ளைக்கு உன் பொண்ணை கட்டி தருவியா, சதீஷு உன் புள்ள மேலே அவ்வளோ பாசமாக ஆசையாக இருக்கான், அது அன்னைக்குன்னு தெரிஞ்சதானே வேணான்னு சொல்லிட்டு இவ வேணான்ட்டு போனில்ல, இப்போ என்னடி நமக்கே கோவம் வருது. ஆனால் பாண்டியன் உண்மையிலே நிதானமான மனுஷனாக தாங்க ஒவ்வொரு நாளைக்கு தெரிகிறாரு. பார்த்தா அப்படி மகளை போய் பார்க்குறாரு. என்னம்மா உன் விருப்பம் தான் இனிமே, நான் என்னோட விருப்பங்கிறது எதுவும் இல்லை, நீ என்ன சொல்ல போற அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்குறாங்க அரசி. என்னம்மா நான் வெளியிலே வந்து பேசட்டுமாப்பா? பேசுமா அப்படிங்கிறாரு. நான் உலகம் உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறக்காண்டி ஆட்டோவில் மைக்கு கட்டி ஒரு புறா நான் சொன்னவன் அப்படி இருக்கல, இதை மட்டும் நான் சொல்லக்கூடாது, நான் சொல்ல போறேன், வாடா தாயி நீ வெளியில வந்து சொல்லு அப்படின்னு கூப்பிட்டு வந்து சொல்ல சொல்றாங்க. இங்க பாருமா அரசி, உனக்கு என்ன தோணுதோ சொல்லு அப்படிங்கிறாங்க. வாமா மருமவளே, நீ தாண்டி என் வீட்டு மருமவ அப்படி இப்படின்னு பீத்துது, நீட்டி முழங்குது. அப்படியே அவங்க எல்லாம் செம்ம காண்டில் இருக்காங்க. கதிர் அப்படியே துள்ளிட்டு போக போயில அப்படி கையை பிடிச்சி ராஜி அடக்கிடுறாங்க. அப்படி அவங்க அவங்க புருஷங்களை அடக்கிறாங்க. ஆனால் தங்கவேல் மட்டும் அடக்க முடியாதுங்க. ஏன்னா அவர் அடங்காதவருங்க. அடங்காத கதிர் கூட அடங்கிறாரு பொண்டாட்டிக்காண்டி. அங்கே பொண்டாட்டியோட லெவல் சரியில்லை, அதனால அவன் சரவணன் தூக்கி நிற்கிறாரு. அரசி பக்கத்தில் வராங்க. வாமா உன் முடிவை சொல்லு, உன் அப்பா உன் முடிவை கேட்குறாங்க அப்படிங்கல. என்னை மன்னிச்சிருங்க அத்தை அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, நான் படிக்கணும், வேலைக்கு போகணும், எனக்கு எதுவுமே இந்த மாதிரி எந்த சிந்தனையும் இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே பார்க்குறாங்க, ஏம்மா ஏன் நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா, ஏதாவது தப்பாக பேசிட்டேன்னா? அத்தை நான் எதுவுமே சொல்ல விரும்பல அத்தை, என்னை வாயேன் திறக்காதீங்க, திறக்க விடாதீங்க, நீங்கள் கிளம்புங்க தயவு செஞ்சு, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன், நான் பொறுமையாக இருக்கையில போங்க அப்படிங்கிறாங்க அரசி. இவங்களுக்கு புரிஞ்சு போகுது. அவங்க அத்தைக்கு பார்த்தா என்ன, நான் வந்து 10 லட்ச ரூபா காசு கேட்டேன் அப்படி இப்படின்னு மனசில் வஞ்சம் வச்சுக்கிட்டு வேணாங்கிறியா, நீ உன் பேர் எப்படி கெட்டு போய் வந்திருக்கு, நான் அதெல்லாம் பொறுத்து போகாமல் மன்னிச்சு போயிட்டு தானே விட்டு தள்ளட்டுண்டு தான் சொந்த தம்பி புள்ள அவள் வாழ்க்கை போயிடக்கூடாதுன்னு உன்னை மன்னிச்சு வந்து வாழ்க்கை கொடுக்கலான்னு வந்து பொண்ணை கேட்டால் நீ ரொம்ப பேசுகிற, நிறுத்துங்க அத்தை அப்படின்றது. உடனே அவங்க அத்தை சொன்ன கையோட அப்படியே ஆடி போகிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நானும் வாய் பேசக்கூடாது, மரியாதை கொடுக்கணும், வயசில் மூத்தவங்க போகட்டும் அப்படின்னு நினச்சா ரொம்ப பேசுறீங்க, இந்த கேள்வியெல்லாம் நான் சொல்லியிருக்கணும். காசை வந்து இப்படி சொன்னையா வாங்கிட்டு போனியே 10 லட்சத்தை, என் உன் பொண்ணு இப்படி ஒரு நானும் மானம் கட்டவளா இருக்கிறான், இது குடும்பமா இது அப்படின்னு என் மண்ணை வாரி தூத்திட்டு போனியே, இப்போ எந்த முகர கட்டையை வச்சுட்டு இங்கே வந்து பொண்ணு கேட்குற, நீலாம் ஒரு பொம்பளையா மானம் கட்டவளை ஓடுறி அப்படின்னு நான் சொல்லியிருக்கணும் அத்தை. ஆனால் நான் சொல்ல மாட்டேன், என் மனசுக்குள்ளே வந்துச்சு தான். அது யாராக இருந்தாலும் எப்பேற்பட்ட தியாக செம்மலாக இருந்தாலும் சரி, அவ்வளோ பெரிய புத்தன் இயேசு காந்தியாக இருந்தாலும் கூட அவங்க மனசுக்குள்ளே அந்த எண்ணம் வரும். ஆனால் வெளிக்காட்டிக்காமல் இருந்துக்கிறது தான் பெரிய மனசு தன்மை. அதனால அதே மாதிரி நானும் இருந்தால் போனா போதுன்னு விட்டா ரொம்ப பேசுகிற, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, மரியாதையாக ஓடி போயிரு அப்படிங்கிறாங்க. ஓடிடு அப்படிங்கிறாங்க. அப்படியே உங்க அத்தை ஆடி போயிருது. என்ன பாண்டியா உன் பிள்ளைய பேச விட்டு வேடிக்கை பார்க்குறியா அப்படிங்கல. அக்கா ஏன் ஏன் கிளறிடாதக்கா, அவ இஷ்டத்துக்கு என்ன தோணுதோ, அவன் மனசு அவ்வளோக்கு ரணப்பட்டு போயிருக்குக்கா, எல்லாம் சுற்றி இருக்கவங்களாம் ஸ்விம்மிங் அடிச்சா என்ன பண்ண முடியும், நீ அவ சொன்ன மாதிரியே நீ போயிரு, என்ன எதுவும் சொல்ல வச்சிடாத அப்படிங்கிறாங்க. உடனே போதும்பா போதும் நான் வந்ததுக்கு, என்ன போதும்பா போதும் வந்ததுக்கு வாங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஏய் நீ எல்லாம் பேசுற மாதிரி ஆகி போச்சுல, ஏன் நானா என்ன நாங்கள் என்ன அப்படியே அப்படியே மூக்கொலி கையொலி காலொலி எல்லாம் இதாகி போய் கிடக்குறமா, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, நான் சொல்கிறேன் கேளுங்க, அரசி சொன்னதான் சரி, இந்த பொம்பளை அனுப்பி விடுங்க அப்படிங்கிறாங்க. என்னங்கடி எல்லாரும் ஆளாளுக்கு பேசுறீங்க அப்படிங்கல. கதிர் பார்க்குறாங்க. வந்து மாட்டிக்கிட்டில, எலி பொறியில தன்னால் வந்து மாட்டிக்கிட்டியா, நாங்கள் எதுவுமே வைக்காம பொறி வைக்காம அப்படின்ட்டு மூணு அன்னைங்கள் வர்றாங்க. வந்து நின்றுக்கிட்டு அத்தை மரியாதையாக மானம் கெட்டு போகிறதுக்கு முன்னாடி வெளியில் போயிருங்க, நாங்கள் எல்லாருக்கும் மரியாதை கொடுக்குறவங்க தான் இல்லைங்களே, ஆனாலும் நீங்களே வந்து அடிப்பீங்களா, அப்புறம் நீங்களே வந்து நாங்கள் அடிப்போம் நீங்கள் அழுகக்கூடாது அப்படின்னு சொன்னால் நாங்கள் அந்த அளவுக்குலாம் பெரிய தியாகி இல்லைங்க அத்தை, அதனால நீங்கள் அடிச்சு அடிக்க இப்போ திருப்பி அடிக்கணுமா இல்லை கத்த அழுகு வலிக்குதேன்னு அழுகணுமா கத்தணுமா அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்குறாங்க.
எல்லாம் ஒன்று கூட்டிட்டீங்கடா, ஒன்று கூட்டிட்டீங்க, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். ஆனால் அந்த அவனை சொல்லணும், அவன் தான் போய் அரசியை கேளுமா பொண்ணு கேளுமா அப்படின்னு சொல்லி நான் அனுப்பி வச்சான்ல, அவனை போய் நான் வச்சுக்கிறேன். ஆ போ போ, போ, நீ உன் மயனை என்ன வேணாலும் வச்சுக்கோ, என்ன படிக்க கிளம்பு, மொதல் வாஷிங் பவுடர் போட்டு கழுவி விடணும், அப்பா கழுவி விடணும்ப்பா, நான் போய் வாஷிங் பவுடர் வாங்கிட்டு வரப்பா அப்படின்னு கதிர் சொல்ல, அண்ணா வீட்டுக்குள்ளே இருக்குண்ணா, எடுத்து அந்த கழுவி விட்டுருங்கண்ணா அப்படின்னு அரசி சொல்ல, நல்லா திமிரு வச்சு போச்சு பாரு இந்த குடும்பத்துக்கே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வராங்க. அங்கே பார்த்தா அப்பதான் என்ன சண்டையா இருக்குதுன்னு எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன என்னன்னு பார்த்துட்டு இருக்கையில வெளியில வருது அவங்க அக்கா பாண்டியன் அக்கா பார்த்துட்டு, ஏம்மா அந்த பொண்ணு என்னம்மா பேசுன, என்ன சத்தம், பிள்ளைங்களா பெற்று வச்சிருக்கீங்க, எல்லாம் ராட்சசி மாதிரில பேசுறாங்க, என்ன பேசுனாங்க என்ன பேசுனாங்க? அந்த அப்பத்தாவுக்கு என்ன கவலைன்னா எங்க பொண்ணை கட்டிட்டு போயிடுவாளோ அப்படிங்கிற ஒரு பயம். என்னத்த சொல்றது, என் மவனுக்கு சரி போனா போயிட்டு போது ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுப்போமே, நம்மளால வாழ்க்கை போகக்கூடாதேன்னு நினைச்சு வந்து பாவம்னு இறக்கப்பட்டு வந்த பொண்ணை கேட்டா அவர் ரொம்ப சிலுத்துக்கிறா, நீங்க மாதிரி ஒரு துரோகி யாரும் இல்லை, மரியாதையா வீட்டை விட்டு போங்கன்னு சொல்லி கேவலமா பேசிவிட்டாளுங்க, இதுக்கெல்லாம் நல்லாவா இருக்கும் அப்படின்னு செம்ம சந்தோஷம் அப்பத்தாவுக்கு தாங்கலை. அப்படியே ஒத்த சொல்ல அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள்ள குசி வந்து ஆட ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அப்பா அவங்களே திட்டாங்கன்னா நம்ம ஏன் இவளுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்ட்டு அடைச்சி வாயை மூடுறி, அவங்க சொன்னது என் பேத்தி சொன்னது சரிதான், நீ என்ன பெரிய நல்லவளோ அப்படிங்கிறாங்க. அடியே சீமை சித்திராங்கி நாட்டு முள்ளு வாங்கி என்னமோ ரொம்ப பேசிட்டு போனியா என் பேத்திய, என்னடி நினைச்சிட்டு இருக்க, என்னமோ உலகத்துல இல்லாத புள்ளைய பெற்று வச்சிருக்கியோ, 10 லட்ச ரூபாய் வாங்கிட்டு முடிஞ்சுக்கிட்டு போனில, இப்ப எந்த மூஞ்சி முகரக்கட்டையை வச்சுட்டு இங்க பொண்ணு கேட்டு வந்திருக்க, மரியாதையா ஓடி போடி, அவளை கண்டு மரியாதையா போன்னு சொல்லிருக்கா. நான் இருந்தேன்னா வீடு கூட்டுறதை எடுத்துக்கிட்டு சாணி சட்டியை கரைச்சி அப்படியே அடிச்சு விரட்டிருப்பேன்டி, ஓடுறி மா அப்படிங்க போறாங்களா. சீ நீங்களாம் ஒரு குடும்பமா, நான் வந்தது தப்பு அப்படின்னு ஓடுறாங்க. என்ன சத்தம் அப்படின்னு ரெண்டு குடும்பத்துலேருந்து வெளியில வர அந்த பொம்பளை பார்த்தீங்கன்னா அப்படியே முக்காடை போடாத குறையா போயிட்டு இருக்கு. நல்லா கொடுத்து கலட்டினது வரைக்கும் சரி அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. ராஜி இருந்துட்டு அக்கா சும்மா இருக்கா அப்படிங்கிறாங்க. கோமதி இருந்துட்டு என்னம்மா பிரச்சனை அப்படின்னு கேட்க, அவர் ரொம்ப பேசினாடி, அதை நல்லா கழுவி மூஞ்சில ஊத்தி விட்டேன் அப்படிங்கிறாங்க. பாண்டியன் இருந்துட்டு கோமதி வா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளார போயிட்டு கூப்பிட்டு போயிடுறாங்க. போயிட்டு அரசி நீ இப்போ சொன்னது சூப்பரான முடிவுமா அப்படின்னு எல்லாரும் அரசியை பாராட்டுறாங்க. கதிரும் அப்படி பார்த்தீங்கன்னா அரசி நீ கோர்ட்டில் வச்சு சொன்னதுக்கு நாங்கள் ரொம்ப ஒரு மாதிரியாக ஃபீல் ஆனோம், அங்கே வச்சது பேசுனது நீ சரி, இங்கே வச்சு நீ பேசுனது சரிம்மா அப்படின்னு அரசியை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஆனால் சத்திவேல் மட்டும் செம்ம காண்டில் இருக்கான், கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே முடியலைங்க. தான் புள்ள அவங்க காலில் விழுந்தது. ஆனால் அப்பத்தாலேருந்து முத்துவேலேருந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, பேரை நல்லா முழுசாக மாறிட்டான் அப்படின்னுட்டு. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.